வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசானது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது தமிழகம் முழுவதும் ஆறு நாட்களுக்கு பொது விடுமுறையை அறிவித்து ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொங்கல் பண்டிகையானது தமிழகத்தில் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் இந்த பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுவதால் அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளி, கல்லூரி மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு ஆறு நாட்கள் விடுமுறை அளித்து தமிழக அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாலும் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகியவை அரசு விடுமுறை நாட்கள் என்பதாலும் மாணவர்கள், அவர்தம் பெற்றோர், ஆசிரியர் மற்றும் அரசு அலுவலர்கள் தங்களது சொந்த ஊருக்கு சென்று பொங்கல் பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடும் வகையில் அதற்கு இடைப்பட்ட நாளான பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்து அளிக்குமாறு பல தரப்பிலிருந்து அரசுக்கு கோரிக்கைகள் வரப்பட்டன. அக்கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள், அவர்தம் பெற்றோர், ஆசிரியர், அரசு அலுவலர்கள் அவர்களது சொந்த ஊர் சென்று பொங்கல் பண்டிகை கொண்டாடும் வகையில் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அளித்தும் அவ்விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்தும் உத்தரவிட்டுள்ளது. ஸோ இடைப்பட்ட நாளான பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று தமிழகம் முழுவதும் விடுமுறையாக அறிவித்து ஆறு நாட்கள் தொடர் விடுமுறையை தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒரு சூப்பரான நியூஸை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.